சிம்பிளாக ஹெல்த்தியாக ஜவ்வரிசியை நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நெய் ஊற்றிட்டு ஒரு பேனில் முந்திரி, பாதாம், சிரோஞ்சி எல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போது தண்ணி வந்து ஒரு கப்பும் அஞ்சு கப் பால் ஊற்றணும். ஸோ இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை லிட்டர் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், நல்லா திக்காக வேணும்னா. ஊற்றிட்டு இது கொதித்து வரும்போது ஊற வச்சு ஜவ்வரிசியை போட்டுட்டு சாஃப்டாக வரைக்கும் வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இப்போது ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் சுகர் போட போகிறதில்ல, அதனால நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போடணும். இப்படி வெந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை ஒரு கப் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சூடாக இருக்கும்போது, கொதிச்சிட்டு இருக்கும்போது நாட்டு சர்க்கரையை போட்டிங்க அப்படின்னா அது திரிஞ்சு போயிடும். ப்ரௌன் சுகராக இருந்தாலும் அப்படி தான். கடைசியாக வறுத்த முந்திரி, பாதாம், பிஸ்தா, சிரோஞ்சி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள்.